அஷ்டமி திதியில் பைரவ வழிபாடு செய்வது பயத்தை போக்கி கடன் நிவாரணம் அளித்து செல்வத்தை செல்வ செழிப்பாக்கி வாழ்வில் தன்னம்பிக்கையை தந்தருளும். இந்த நாளில் மாலை நான்கரை மணி முதல் ஆறு மணிக்குள் திருவிளக்கேற்றி வீட்டிலேயே இந்த பைரவர் போற்றியை சொல்லலாம். பைரவர் சன்னதி முன்பு கூட்டாக அமர்ந்து ஒருவர் சொல்ல மற்றவர்கள் திருப்பிச் சொல்லலாம். பைரவர் அருள் திண்ணமாகும். ஓம் பைரவனே போற்றி. ஓம் பயநாச்சகனே போற்றி. ஓம் அஷ்டரூபனே போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி. ஓம் மயன்குருவே போற்றி. ஓம் அர